ஏன்னா ஒருத்தரும் சுவாமி அந்த ஒரு மியூசிஷியனோட பேசுறச்சே சொன்னார், நீங்கள் மியூசிஷியன்ஸ் எல்லாம் எத்தனை நாள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னு. சுவாமி 6 hours 8 hours. நம்ம பசங்கள்லாம் அத்தனை அத்தனை நாள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லையே, அவள் காலேஜுக்கு போகணும், இங்கே தர்ஷனுக்கு வரணும், ப்ளே பண்ணணும், அவள் ப்ரேயர் டைம் இருக்குது, டைம் இல்லையே பசங்களுக்கு, கொஞ்சம் தான் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஆனால் எப்படி பாடுறாங்க, பஜன் எப்படி இருக்குன்னா, சுவாமி ரொம்ப நன்னா பாடுறாங்க அப்படின்னாரு அவர். கிரேட் மியூசிஷியன் அவர். சுவாமி they singing very well. ஆனால் எப்படி பாடுறாங்க, உங்களை மாதிரியெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணலையே, ஆனாலும் எப்படி பாடுறாங்கன்னு. சுவாமி அவங்கெல்லாம் உங்களோட பசங்க இல்லை, அதனால் இல்லை இல்லை அது இல்லை, எப்படி பாடுறாங்கன்னா சுவாமி தெரியாதுன்னு. சுவாமி சொன்னார், because they are good at heart, they sing for Swami. அவ மனசில் ரொம்ப நல்லவா, சுவாமிக்காக பாடுறா, அதனால நல்லா பாடுறா அப்படின்னு. ஸோ சுவாமிக்கு வந்து அந்த இன்னோசென்ஸ், that அந்த ஹார்ட்டில், that heart should be good when you sing அப்படிங்கிறது, that is prime most for Swami. Raga தாள பாவான்னு பேசுகிறோம்ல பாடுறச்சே, அதில் பாவா தான் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டுன்னு சொல்கிறார் சுவாமி. அதனால ராகம் தாளம் விட்டுடக்கூடாது, அது கூட சுவாமி எம்ஃபசைஸ். பட் அந்த பாவம் இல்லாட்டா அந்த ராகா அண்ட் தாளா ஃப்ளாட் ஆகிடும். ஃப்ளாட் ஆகிடும்னா சுவாமி வரைக்கும் போகாது.